பத்தி சொல்லணும்னா இந்த கட்டுவிரியன் பாம்பு வந்து இரவில் மட்டுமே தென்படக்கூடியது. பகலில் பார்ப்பது மிக மிக அரிது. பகலில் வெளியவே வராது, இரவுக்கு மட்டுமே வேட்டைக்கு கிளம்பும். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா தரையில ப வீட்டுக்குள்ள வந்து தரையில படுத்திருப்பாங்க. இந்த பேஷண்ட் ஆனப்பட்டது கதவு ஏதாவது திறந்திருந்து இல்லை கேப் இருந்துச்சுன்னா அந்த சந்து கேப்ல வந்து இந்த கட்டுவிரியன் பாம்பு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இந்த பெட்ஷீட்குள்ள வந்து குளிருக்கு இதமாக படுத்துக்கொள்ளும். இப்போ பேஷண்ட் இப்படி இப்படி திரும்பினாங்கனாக்கா பொட்டுன்னு போட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஆஹ், கடிச்சதுனால இவருக்கு வந்து இந்த வலது தொடை பகுதியில வந்து கடிச்சிருந்திருக்கு. நல்ல வேளை அவர் லுங்கி கட்டியிருந்ததுனால அந்த பாய்சன் ஆனப்பட்டது இந்த லுங்கி மேலே பட்டு உள்ள சதையில பட்டதுனால விஷத்தன்மை ஏறுவதற்கு கொஞ்சம் டைம் ஆயிருக்குது. யூஸ்வலா இந்த கட்டுவிரியன் பாம்பானப்பட்டது வேகமாக வே வேலை செய்யக்கூடியது. அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள நரம்பு மண்டலத்தை பாதிப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு வென்டிலேட்டர் இமீடியட்டா போட்டாதான்.